ஆனா Andhagan படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சார்.
பிரசாந்த் நடிப்பு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சிஸ்டர் படம் நல்லா இருக்கு சார். Andhagan படம் படம் எப்படி இருந்தது?
புரியல.
Andhagan
Andhagan படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நல்லா டைம் போனதே தெரியல. நல்லா வர்த் வாட்சிங், நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் கண்ணெதிரே தோன்றினதுக்கு அப்புறம் சிம்ரன் பிரசாந்த் ஒன்னா பண்றாங்க.
ஆமா, அதே மாதிரி நல்லா இருந்துச்சு. அவங்களோட இப்போ இதுல வந்து அவங்க வில்லன் மாதிரி நடிச்சிருந்தாங்க இது சிம்ரன். அதனால நல்லா தான் இருந்துச்சு. அவங்களோட பேரும் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த ஹீரோயினும் நல்லா இருந்துச்சு, பிரியா ஆனந்தும்.
பழைய செம்பருத்தி பிரசாந்தை பார்த்தா மாதிரி இருக்கா?
ஆமா, அதே மாதிரி தான் இருக்குது. ஜீன்ஸ்ல அவர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இருக்கு. டான்ஸ் எல்லாமே சூப்பரா ஆடுறாரு, நல்லா இருந்துச்சு.
அவர் நடிப்பு நல்லா இருந்ததுங்களா?
எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. நல்ல ஒரு கம்பேக் கொடுத்துருக்கிறாரு. இன்னும் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றோம். திருப்பி இதே மாதிரி நல்ல மூவிஸ் அவர் செலக்ட் பண்ணி நல்லா நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
மௌனராகம் கார்த்திக் வந்திருப்பாரு, அவரு
ஆமா, அவரு கொஞ்சம் தான் பண்ணாரு. அவர் பண்ண கொஞ்சம் சீன்ஸுமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
அந்த சாங்லாம் நல்லா இருந்துச்சா? சந்தூரி சூரியன் சாங்,
ஆமா, அந்த சாங்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. எல்லாமே கட் சாங்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. அந்த லிரிக்ஸ்லாம் சூப்பரா இருந்துச்சு. அந்த சிங்கரோட வாய்ஸ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
சிம்ரனோட கம்பேக் நல்லா இருந்ததா?
நல்லா இருந்துச்சு.
சொல்லுங்க, எப்படி இருக்கு?
வணக்கம், நானும் ஆர்டிஸ்ட் தான். நான் காந்தராஜ் ஆர்டிஸ்ட். படம் ரொம்ப சூப்பராக இருக்குது, எக்ஸலண்ட்டாக இருக்குது. பிரசாந்த் சார் சூப்பராக நடிச்சிருக்காரு. அதே மாதிரி சிம்ரன் மேடமும் கலக்கியிருக்காங்க. தியாகராஜன் சார் இப்போ வர படத்தில் உண்மையிலேயே ஒரு மைல்கல். பிரசாந்த் சாருக்கு ஒரு மைல்கல் படம். ஒரு சீன் ஒரு ஷாட் கூட போர் அடிக்கல இது வரைக்கும். இது ஓப்பனிங்லேருந்து இது வரைக்கும் ஒரு படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. யூஸ்வலாக நம்ம படம் பார்க்க போகிறோம், நிறைய படம் பார்ப்போம். படம் பார்ப்போம், ஃபர்ஸ்ட் சீன் ரெண்டாவது சீனே செல்ஃபோன் எடுத்துருவாங்க. செல்ஃபோன் எடுத்துட்டாங்கன்னாவே படம் போரு. ஆனால் இதில் ஒருத்தன் கூட செல்ஃபோன் எடுக்கல, எல்லாமே சீட் நுனியில் உட்காந்து தான் பார்க்குறாங்க. ரொம்ப பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்குது. எக்ஸலண்ட். அதுவும் ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 ரொம்ப ஜாலியாக போகுது. அதுக்கப்புறம் ட்விஸ்ட்டு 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 என்ன நடக்குன்னே தெரியல, டக்குன்னு இருந்தது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு சீனுமே ரசித்து பார்க்கலாம். ஒருத்தர் கூட சீட்டில் சாஞ்சி பார்க்கலைங்க, எல்லாமே சீட் நுனியில் உட்காந்து தான் பார்த்தாங்க. உண்மையிலேயே படம் இன்னொரு தடவை பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். அருமையான படம், ரொம்ப நல்லா என்டர்டைன்மெண்ட்டு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணிருக்காரு. தியாகராஜ் சார் நல்லா டைரக்ட் பண்ணிருக்காரு. பிரசாந்த் சார் நல்லா நடிச்சிருக்காரு. சிம்ரன் நல்லா ஸ்கோர் பண்ணிருக்காங்க. மீதியெல்லாம் ஆவரேஜாக பண்ணியிருக்காங்க. கார்த்திக் சூப்பர் எக்ஸலண்ட், நல்லா பண்ணிருக்காரு கார்த்திக் சார். ஆனால் நிறைய சீன் வரல, ரெண்டே சீனாக தான் சாவடிச்சதானே கதையே வரும். அதனால நல்லா பண்ணியிருக்காரு அவரு, ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு. சமுத்திரகனி சார் நல்லா பண்ணிருக்காரு.
நீங்க சொல்லுங்க.
Andhagan அழகான படம், அருமையான படம், அட்டகாசமான படம். போர் அடிக்காம போகுது. சூப்பராக எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே பிரசாந்துக்கு ஒரு கம்பேக்குன்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்கு, தெளிவாக இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு. சிம்ரன், சமுத்திரகனி போன்ற எல்லா ஆர்டிஸ்டும் தூள் கலப்பியிருக்காங்க.
தலைவர், Andhagan படம் எப்படி நல்லா இருக்கு?
படம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கு.
பிரசாந்த் எப்படி நடிச்சிருக்காரு?
பிரசாந்த் நல்லா நடிச்சிருக்காரு, சூப்பராக இருக்கு. சிம்ரன் நல்லா நடிச்சிருக்காரு.
படம் பார்க்கலாம், ஒரு இடம் பார்க்கலாம்.
பிரசாந்த் நல்லா நடிச்சிருக்காரா?
ஒரு இடம் நல்லா நடிச்சிருக்காரு. ஒரு இடம் இருக்கு. படம் வந்து அவருக்காக எடுத்துக்க மாதிரி ஒரு பிளைண்டா நடிச்சிருக்காரு.
சிம்ரன் எப்படி பண்ணிருக்காங்க?
சிம்ரன் மேடம் ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க. படம் ஒரு இடம் பார்க்கலாம். ஆமா, அவர் இவ்வளவு நாள் கழிச்சு நடிச்சிருக்கிறது பெரிய விஷயம்.
எப்படி இருக்கு படம்? பிரசாந்த் சார் படம்?
நல்லா தான் இருந்துச்சு.
சிம்ரன் நல்லா பண்ணிருக்காங்களா?
ஆ.
பிடிச்சிருக்கா?
கொடுக்குறிய பேட்டி.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம். நல்லா சிம்ரன் ஆக்டிங்லாம் நல்லா இருந்துச்சு. பிரசாந்த் ரொம்ப நாள் கழிச்சு என்ட்ரி கொடுத்துருக்காரு. அவ்வளோ பரவாயில்லாம தான் இருக்குது. அதான் ஒன் டைம் பார்க்கலாம், சின்ன பசங்களோட ஃபேமிலியோட.
நல்லா இருக்கா பிரசாந்த் படம்? நல்லா நடிச்சிருக்காரு பிரசாந்த்.
நல்லா இருக்குங்க.
சிம்ரன் நல்லா பண்ணிருக்காங்களா?
ஆ.
படம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. பிரசாந்த் நல்லா நடிச்சிருக்காரா? பிரதர், படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா, படம் நல்லா இருக்குண்ணா.
பிரசாந்தோட நடிப்பு எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்ததுண்ணா. பிளைண்ட், அதான் அவர் ரொம்ப அவர் வந்து பிளைண்டட் பர்சனாக நடிச்சிருந்தாங்க. சிம்ரன் தான் மெயின் கேரக்டரு, நல்லா நடிச்சிருந்தாங்க. மியூசிக் தான் பயங்கரமாக, சந்தோஷ் நாராயண் மியூசிக் நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆ.